அபிராமி அம்பாள் பதிகம். களையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழிவினிலாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத குடையும் தொலையாத நிதியும் கோணாத கோளுமொரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தின் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாணி அருதி எழும் மாயனது தங்கையே ஆதி கடவுளூரில் பார்ப்பே. அமத அமுத சீர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் அபிராமியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலா அபிராமி கதை கண்களே. லட்சுமி பாடல். உலகமெல்லாம் காத்து நிற்கும் தேவி மகாலட்சுமி உன் பாதம் சரணடைந்தோம் அஷ்டலட்சுமி. உலகமெங்கும் ஆட்சி செய்யும் அஷ்டலட்சுமி கலையாவும் நிறைந்தவனே அஷ்டலட்சுமி. நிலையான அருள் செல்வம் அருள்பவல்லவளே உலகளந்த திருமாலின் பலமார்பின் உறைபவளே. உலகமெங்கும் காத்தி நிற்கும் தேவி மகாலட்சுமி முன்பாதம் சரணடைந்தோம் அஷ்டலட்சுமி. வரவேண்டும் வரவேண்டும் அஷ்டலட்சுமி அருளை தர வேண்டும் தர வேண்டும் ஆதிலட்சுமி. சந்ததியை தந்திடுவாய் சந்தானலட்சுமி என்னும் பல யோகங்கள் தருவாயே கஜலட்சுமி. தனம் பெருக மனங்குளிர கண்பாராய் தனலட்சுமி. நிலம் செழிக்க பசி தீர்க்க நீ அருள்வாய் தானியலட்சுமி.
கலைகளில் வெற்றிதனை காண அருள்வாய் விஜயலட்சுமி. சகல சௌபாக்கியங்களையும் தந்திடுவாய் மகாலட்சுமி. உலகெங்கும் வீரத்தை நீ அருள்வாய் வீரலட்சுமி. உன்னாமம் சொல்பவர்க்கு அருள் புரிவாய் அஷ்டலட்சுமி. வரவேண்டும் வரவேண்டும் அஷ்டலட்சுமி. அருளை தர வேண்டும் தர வேண்டும் அஷ்டலட்சுமி. உன் பாதம் சரணடைந்தோம் அஷ்டலட்சுமி. உன் பாதம் சரணடைந்தோம் அஷ்டலட்சுமி. உன் பாதம் சரணடைந்தோம் அஷ்டலட்சுமி. நன்றி, வணக்கம்.